பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். இந்த வீடியோவில் உங்களால் நிலவின் அருகாமை புகைப்படங்களை காண முடியும். இவ்வாண்டின் கடைசி முழு நிலவு இது. நிலவு என்பது வளிமண்டலம் அற்ற ஒரு துணை கிரகம். தொலை நோக்கி மூலமாகவோ அல்லது நேரிடையாக ஒரு வான் பொருளை எளிதாக பார்க்க முடியுமென்றால் அது சந்திரன் மட்டுமே. இப்படிப்பட்ட நிலவில் விண்கற்களால் பல்வேறு பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் மிக பழங்கால எரிமலை வெடிப்பின் மூலம் மலைகள் மற்றும் பீட பூமிகள் நிலவில் உள்ளது. வளிமண்டலம் இல்லாத காரணத்தினாலேயே நிலவில் உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. எனினும் நிலவின் தென் மற்றும் வட துருவம் எப்போதும் சூரியனின் ஒளியிலிருந்து தள்ளியே இருப்பதால் விண்கற்களால் உருவான பள்ளங்களில் விண்கற்கள் மற்றும் காமெட்ஸ் கொண்டு வந்த நீர் வேறு வேதியியல் வடிவத்தில் உள்ளது என்று இந்தியாவின் சந்திராயன் 1 விண்கலம் கண்டுபிடித்தது. சந்திராயன் 3 விண்கலம் மேலும் அதை உறுதிப்படுத்தியது. மேலும் பல ஆராய்ச்சிகள் உருவாகவே நிலவு உள்ளிட்ட பல வானியல் பொருட்களின் புகைப்படங்களை உங்கள் மத்தியில் பரப்புகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்க.